ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எங்களுக்கு தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்குன்னு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதனால நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு மிதுன ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு செழிப்பான செல்வ வளம் மிகுதியாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக மன அமைதி பெருகும். ஏன்னா பணம் வரும்போது உங்களுக்கு வெவ்வேறு பிரச்சனைகள் வந்து சால்வ் பண்ணிக்கிறதுக்கான வழிமுறைகள் இன்னைக்கு உருவாகும். ஸோ அந்த மாதிரி நல்ல தருணங்கள் இருக்கிறதுனால இன்றைய தினம் பண வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களுக்கு செல்வ செழிப்பான ஒரு நாள். ஏற்கனவே நீங்கள் ஏதாவது சேமிப்பு வைத்திருந்து அது வந்து கரைந்து போயிருந்தது, அதாவது செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அந்த மாதிரியான சேமிப்பை வந்து நீங்க உருவாக்க முடியும். நல்ல ஒரு சேவிங்ஸை பில்டப் பண்ணக்கூடிய யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க அப்பா அம்மா வழியில உங்களுக்கு நல்ல ஒரு அன்பு பெருகும். பிரியமாக உங்களது பெற்றோர்கள் உங்க கூட நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகும். சண்டை சச்சரவு இல்லாத ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது குணமாகக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால இந்த தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக அமையும் நண்பர்களே. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை உங்களது ஆரோக்கிய சிறப்பு காரணமாக நீங்க வந்து முயற்சித்து பார்க்கலாம். நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு காது இனிக்கக்கூடிய வகையில, காது குளிரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரும். இந்த தினம் வீடு வாகனத்தை எல்லாத்தையும் நீங்க பராமரிக்கணுங்கிற எண்ணம் மேலோங்கும். உங்க வண்டி வாகனங்களை பழுதுகளை நீக்கி சீர் செய்து இயக்குவீங்க. உங்க வீட்டை சீரமைத்து உங்களுக்கு பிடித்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி நீங்க மாற்றக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள். உங்களுக்கு பண வருமானம் அதுக்கு ஏற்றபடி வந்து சேரும். இன்னைக்கு தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு, வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் காரணமாக நல்ல ரிசல்ட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஒரு விதமான படபடப்பு உங்க சில காரியங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் அது எல்லாமே நீங்கி விடுங்க. அதனால நீங்க எந்த ஒரு காரியத்தை நினைத்தும் பயப்பட தேவையில்லைங்க. உங்க காரியங்களை நிறைய ட்ரை பண்ணி பாருங்க. பயம் பதற்றம் எதுவுமே இன்னைக்கு நீங்க மனதில் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க.
மனசுல வந்து தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்களால முடியுங்கிற ஒரு நம்பிக்கையை, கான்பிடென்ட்டை வந்து நீங்க கண்டிப்பாக மனதில் வைத்துக் கொண்டு செயல்பட்டால்தான் சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மேலும் அளவுக்கு அதிகமான பெருமையும் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. நான் தான் பெரிய ஆளு அப்படின்ற மாதிரியான தம்பட்டம் அடித்துக் கொள்ளக்கூடிய தற்பெருமையான பேச்சுக்களும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. தலகணம் கூடாது. உங்க குணநலன்களை இன்னைக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது நல்ல மாற்றங்களாக இருக்காங்கிறத நீங்க பார்த்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். தொழில் நிமித்தமான ஐடியாக்கள் நிறைய மனதில் உதயமாகுங்கிறதால வியாபாரிகளுக்கு ஐடியாக்கள் நிறைய உதயமாகும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. புதிய விதமான பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் மனதில் இருந்துகிட்டே தாங்க இருக்கணும். உங்க மனதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பயமெல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க இன்றைய தினம் தைரியத்தோடு செயல்படுங்கள், தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால எல்லா காரியங்களையும் நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. உங்களால் முடியாத காரியங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் தேவையற்ற பொருளை வாங்கக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஆடம்பரமா வாழ்றது நல்லதுதான். ஆனா தேவையற்ற ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத பொருட்களை வாங்குறதுக்கு பணத்தை செலவழிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் உங்கள் பெற்றோர், உங்க வாழ்க்கை துணை என அனைவரிடமும் கலந்து கொண்டு சிறந்த ஒரு சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்ள நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறைந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான ரொமான்ஸ் உணர்வுகள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா காதலில் முட்டாள்தனமான சில புதிய காதல் உணர்வுகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ காதல் வாழ்க்கையில எது நிரந்தரமானது அப்படின்றத நீங்க எது உண்மையான அன்புங்கிறதை தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் காதலின் முழுமையான இன்பத்தை நீங்கள் அடையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது மனக்குறைந்த காதலருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை நீங்க வந்து செலவிட்டு நல்ல ஒரு பேச்சை ஏற்படுத்திக் கொண்டு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பேச்சுவார்த்தைகளை உங்க காதலர் கூட நீங்க நிறைய செய்யலாம் இன்றைய தினம். அதன் மூலமா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக நெகிழ வைக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்கும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் முழுமையான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் பெற முடியும். உங்க வாழ்க்கை துணை கூட இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணாதான் அது நடக்குங்க. உடனடியாக கவனம் செலுத்த வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது நீங்க தேவையற்ற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தக்கூடாதுங்க. ஸோ உடனடியாக எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க சால்வ் பண்ணிக்க கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்க. உங்களால் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் கூட மாலை நேரத்தில் நீங்கள் உற்சாகமாக இருக்க முடியும். அதற்காக நீங்கள் ஏதாவது சிறப்பான திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். நண்பர்கள் மூலமாக உங்களது நாள் வந்து இன்னைக்கு பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். குடும்பத்தில் கலந்து ஆலோசனை செய்து உங்களுக்கான புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணம் சேமிப்பது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. குணநலன்களை கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் நல்ல வகையில் இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. நோய்கள் நீங்கும் அற்புதமான ஒரு நாள். நல்ல ரிசல்ட் உங்க தொழிலில் இன்னைக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு காரியங்களில் சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு மனதில் வந்து தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் செயல்படணும். மேலும் நான் தான் பெரிய ஆளுங்கிற தம்பட்டம் எடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையும் தவிர்க்க வேண்டுங்க. தலைக்கணம் கூடாது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். புதிய ஐடியாக்கள் உதயமாகும். நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மன அமைதி பெருகும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மிதுனராசி என்பவர்களுக்கு கோல்டன் கலர், பொன் நிறம் அப்படின்று சொல்றாங்களே, அது வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 4, நான்காம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் நண்பராக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எந்த விதமான பயம் பதட்டம் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. பயம் இல்லாமல் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால படபடப்பை நீங்கள் வந்து வைத்துக் கொண்டால் அதனால உங்க காரியங்களில் சிதறல் ஏற்படும். அதனால கவனச்சிதறல் ஏற்படாம உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. படபடப்பு ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க பயப்பட தேவையில்லைங்க. தாழ்வு மனப்பான்மையை குறைத்துக் கொண்டு தன்னம்பிக்கையோடு செயல்பட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க வந்து உங்க குணநலன்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும் போது அதை நீங்க யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல பாசிட்டிவான மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. நீங்க தான் பெரிய ஆளுங்கிற மாதிரியான பெருந்தன்மையான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைந்தாலும் தற்பெருமையான பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் நீங்க ஆணவமான பேச்சுக்களை எல்லாம் குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி மறந்தும் கூட பேச்சுக்கள் வந்து உங்க ஆணவத்தன்மை வந்து வெளிப்படுத்தக்கூடாதுங்க. நான் பெரிய ஆள் இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் மனதில் இருந்துகிட்டே இருந்ததுன்னா போதும், உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் வந்து சேருங்க. நல்ல குணநலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினம் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். புதிய பொருட்கள் நிறைய வாங்கணுங்கிற ஆர்வம் பெறுவீங்க. எந்த பொருள் வாங்கணும்னாலும் உங்களுக்கு அது தேவையாங்கிறத நீங்க யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து யூஸ் பண்ண முடியுமாங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய பயம்லாம் இத்தனை நாள் இருந்திருக்கலாம், இப்பொழுது அதெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், ஐடியாக்கள் பெருகும் நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.